அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா வெளிநாட்டிலேருந்து நிறைய சந்த சட்டம் சார்ந்த சந்தேகங்கள், உங்களுக்கான கிரிமினல் மற்றும் சிவில் பிரச்சனைலாம் வந்து கேட்குறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. ரெஸ்பான்ஸாக வந்து நிறைய பேர் சிங்கப்பூர், துபாய் இது போன்ற இதில் வந்து கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி கூட ஒரு நபர் வந்து சிங்கப்பூர் கால்லேருந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு பதிலை கொடுத்துருந்தேன். அதாவது அவங்களுடைய டவுட் என்னென்னா, அவர் ஒரு காரை வந்து, அதாவது எம்சிஓபி கேசஸ், வாகன விபத்து தீர்ப்பாயம், அது அந்த வழக்க அந்த விழிப்புணர்வு பதிவாக ஒரு பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவருடைய காரை வந்து வித்துடுறாரு. வித்த நபர் வந்து தற்சாலயமாக ஒரு நபரை அன்சர்டைன் ஈவெண்ட்டாக எதிர்பாராதமாக ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. இது வந்து ஐபிசி செக்ஷனில் வந்து three nought four A accident ஆகி ஒரு அஞ்சு நாளில் வந்து அந்த நபர் இறந்துடுறாங்க. அப்போ வந்து வழக்கு பதிவு செஞ்சு இன்றைக்கி வந்து அவர் ரொம்ப பதட்ட நிலையில் எனக்கு கால் பண்ணார். சார், நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன், உங்கள் வீடியோ நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்தேன், எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக ஒரு சந்தோஷமாக இருந்தது சார். அதாவது நீங்கள் இன்சூரன்ஸ் உங்கள் வாகனத்தில் இருந்து இருந்தால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அவர் சார் அறுபது லட்ச ரூபா கிளைம் போட்டிருக்காங்க, என்கிட்ட எதை கேட்பாங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. உங்கள் வாகனத்தில் நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டு இருந்தால் நீங்கள் வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் அவங்களுக்கு காம்பன்சேஷன் நஷ்டீடு கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், ரைட்டுங்களா? முதல்ல அவங்களுக்கு இந்த மேட்டரை வந்து தெளிவுபடுத்திட்டேன். அவங்க ரொம்ப அதை இப்போ ஒரே பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாங்க. இது தெரிஞ்சுங்க. நீங்கள் வந்து உங்கள் மே உங்களுக்கும் சம்மன் வரும். இது நிறைய சொல்லியிருப்பேன் நான். இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் உங்களுக்கு கொடுத்துருவான். அப்படி இன்சூரன்ஸ் நீங்கள் போடாத பட்சத்தில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்கள் இதில் வந்து தாக்கல் காம்பன்சேஷன் போட்டு கேட்பாங்க. அதனால் இந்த மேட்டர் உங்களுக்கு முடிஞ்சுது. ரெண்டாவது, கிரிமினல் வழக்கு வந்து ஐபிசியில் வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. சார், நான் எதுவுமே பண்ணலை, இப்போ நான் வந்து இதில் கன்வென்ஷன் இது ஃபைன் கட்டலாமா? அதாவது ஃபைன் கட்டலாம். இது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு, தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன். அதாவது சில வழக்கில் வந்து நம்ம வந்து வண்டி வேகமாக ஓட்டிகிட்டு போய் யாரையும் இடிச்சிடுறோம். போலீஸ் ஸ்டேஷனில் இது கோர்ட்டில் வந்து ஃபைன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி கேஸை முடிச்சுக்கிறோம். அதாவது கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு கோர்ட்டு தனியாக இருக்குது, நம்ம இடித்ததுக்கு வந்து தண்டனை கொடுக்குறது ஒரு கோர்ட் இருக்குது. அதுக்கு குற்றத்தை ஒத்துக்கிறியாப்பா கேட்குறாங்க, குற்றத்தை ஒத்துக்கிறான், ஃபைன் கட்டுருவாங்க. அப்போ அவருக்கு என்ன சந்தேகம்னா, அவர் வந்து இடித்தவர் வந்து செத்துட்டார், ஃபேட்டல் கேஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து ஃபைன் கட்ட முடியாது, ஃபைன் கட்ட முடியாது. ஏன்னா குற்றத்தை ஒத்துக்கினா தான் ஃபைன் கட்ட முடியும். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் சார், ரொம்ப இதுவாக இருக்குது சார், என்ன சார் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப பதட்ட நிலையை உருவானார். ஒன்றும் பயப்பட வேணாம், கேஸை கண்டஸ்ட் பண்ணி கேஸை நடத்தலாம். சாட்சிகள் வந்து விசாரணை செஞ்சு அது வந்து சரியாக நான் கரெக்டான இடத்துல இப்போ சாட்சிகள் பொய் சாட்சிகளை சொல்லி அந்த கேஸை நடத்தி தகுந்த ஒரு வழக்கறிஞர் அணுகி நீங்கள் வந்து அதை கண்டெஸ்ட் பண்ணி கேஸை வந்து முடிச்சிக்கலாம். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஒருவேளை அது வந்து ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்காக நீங்கள் அது இல்லைன்னா கூட ஆய்வாளர் அந்த வழக்கு சார்ஜ் ஷீட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த ஆய்வாளர்கிட்ட போயிட்டு இது போல் வந்து எம்எஃப் பண்ண முடியுமா நீங்கள் கேட்டு பாருங்கள். அவர் வந்து தகுந்த அதில் வந்து உண்மை ப இது இருந்ததுன்னா, உண்மைத்தன்மை இருந்ததுன்னா உங்களுக்கு எம்எஃப் பண்ணி கொடுப்பாரு. எம்எஃப்னா இந்த கேஸ்லேருந்து உங்களை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு க்ளோஸ் பண்ணிடுவார். உங்களுக்கு முடிஞ்சிடும். தெரிஞ்சுங்க. சிங்கப்பூர்லேருந்து கால் பண்ணார் அவர் பிரவீன், உங்களுக்காக தான் இந்த பதிவு. ரொம்ப ச சந்தோஷப்பட்டார். அதெல்லாம் பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கம் வந்து அனைவருக்குமே உங்களுக்காக இருக்கும். யாரும் எந்த கா நிறைய பேர் வந்து சார் உங்கள் வீடியோ பார்த்தோன்னா கொஞ்சம் தைரியமாக ஆயிடுச்சு சார், சந்தோ நிறைய ஹாப்பியாக சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் பாருங்கள், நான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம், எதுவானாலும் பார்த்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாம் தேதி மார்ச் இருபத்தஞ்சி காலை வந்து சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டத்தில் வீரகனூர் என்ற ஒரு பகுதியில் காலை பதினோரு மணிக்கு மீனவர் சமுதாய கூடம் என்ற ஒரு பகுதியில் ஒரு இடத்துல, திருச்சி மெயின் ரோடு அது, அந்த பகுதியில் வந்து நம்ம தமிழ்நாடு சமூக சட்ட சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து நம்மளுடைய இயக்கத்தினுடைய சட்ட ஆலோசனை கூட்டம், சட்டம் சார்ந்த சந்தேகங்கள், மக்களுக்கான விழிப்புணர்வு பதிவு அன்றைக்கி வந்து காலை நடைபெறுது. அது ஒரு டூ ஹவர்ஸ் நடைபெறுது. அன்றைக்கி வந்து என்னை அழைப்பு கொடுத்துருக்காங்க. நான் நேரில் வரேன். சேலம் மாவட்டத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் யாராச்சும் இருந்தாங்கன்னா நீங்கள் வாங்க, அன்றைக்கி அவங்களுக்கான இது எல்லாத்தையுமே நம்ம பேசிடலாம். அதே போல் நம்ம இயக்கத்துலேயும் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு சங்கத்தில் நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் என்னுடைய ஃபோன் நம்பர் இதை பார்க்குறவங்க என் ஃபோன் நம்பர் கீழே கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். யாருக்கும் எதுக்கும் நிறைய விடைகள் இருக்குது. நிறைய சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் யாருமே பயப்படாதீங்க. நிறைய யூடியூப்பில் வந்து ரொம்ப சர்ச் பண்ணி தேடுறீங்க, என்ன ஏதோ ஒரு பிரச்சனை, எல்லாமே எல்லாமே வந்து நம்ம நினைக்கிறத ஈஸியாக முடிச்சிடலாம். அதனால் ஒரு நம்ம ஒன்றும் பெருசாக நீங்கள் வந்து எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்க, நடந்து போச்சு, அதுக்காக ரொம்பலாம் பயப்பட வேண்டாம். அதை வந்து நம்ம சட்டம் மூலியமாகவே அதை நம்ம சரி சரி பண்ணுறதுக்கு நிறைய வழி வகைகள் இருக்கிறது. நீங்கள் தொடர்ச்சியான குற்றங்கள், பெரிய பெரிய குற்றங்கள்லாம் எதுவும் பண்ணல, தற்செயலாக ஏற்பட்ட குற்றத்துக்கெல்லாம் யாரும் பயப்படாதீங்க. உங்களுக்கு தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கம் கூட நிற்கும். நிறைய சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள்லாம் நம்ம இயக்கத்தில் ச ஜாயின் பண்ணுறீங்க. என்னுடைய நம்பரும் தரேன். நீங்கள் எல்லாம் அன்றைக்கி வந்து சேலம் மாவட்டத்தில் நான் வந்து கலந்துக்கிறேன். இது ஒவ்வொரு மாவட்டத்திலும் நான் வரப்போகிறேன். நன்றி, வணக்கம்.